என்னடா
அப்படியே தாண்டி தாண்டி அப்படியே அங்கே தான்.
இது வட வட
செப்பலை கழட்டி விட்டுற.
எப்படி இருந்தாலும் செப்பல் போட்டு தான் போகிறோம்.
பாசைகள். ஆஹா.
நீங்க ஒரு ஸ்டைல்ல சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுவீங்க, நான் ஒரு
ம் ஹாய் யூடியூப் வியூஸ், இன்னைக்கு தர்மபுரி மாவட்டத்தில் இருக்க முத்தம்பட்டி வீர ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்திருக்கோம். அதுக்கு பக்கத்தில் ஒரு காடு மாதிரி இருக்குது. இங்கே வந்து பெரிய புத்து இருக்குது. நீங்கள் இந்த புத்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. கிட்டத்தட்ட அஞ்சு அடிக்கு மேலே வருது. ரெண்டு புத்து இருக்குது. இந்த புத்து மண் அதெல்லாம் நிறைய மருத்துவ குணம்லாம் சொல்லுவாங்க. டேய் பாம்பு கீம்பு இருக்குதாப்பியா, புஸ்ஸுன்னு வரணுமா, செத்தே போயிடுவோம் நானா. ஐயோ ஆ பூவா?
அது பூ, அது பூ அது. ஆ வேணா வேணாம், அங்கே போய்
செருப்பு கழட்டிடலாமாடா? எதுக்கு நான் கழட்டிகிட்டே போகிறேன்டாப்பா சாமி. வீடியோ எடுத்துகிட்டு வந்துடுறேன். திகிலாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இது ஒரு ஏடா ஒரு நாற்பது வருஷம் இருக்காது இந்த புத்து. ரொம்ப பழைய புத்து.
அது வில்வ மரமா என்னடா அது?
வில்வ மரம்லாம் இல்லை. எங்க ஊரா?
இது கோயில்.
கோயிலா? டேய் ஆமாடா டேய், பெரிய மரம் இருக்குதுடா இங்கே. ஹலோ வியூஸ், சர்ப்ரைஸ், செம்ம சர்ப்ரைஸ் ஒன்று. பெரிய மரம் ஒன்று இருக்குங்க. ஆயிரம் வருஷம் பழமையான மரம்லாம் இருக்கு. ரொம்ப வருஷம் பழமையான மரம் போல இருக்குது. பார்த்தீங்களா சைஸ் அப்படி கும்முன்னு பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது அடி வரும் போல இருக்குதுடா. வயிறில் கடமுட கடமுடானது இந்த இடத்த பார்த்தாலே.
வெட்டி வச்சுன்னுக்குறாங்க. என்ன மரம்னு தெரியல. பாருங்க, இது என்ன மரமாக இருக்கும்? இது என்ன மரம்டா இது? மரம் காஞ்சி அந்த மரத்து மேலே உளுந்துனுக்குது, கிளாவி மேலே உளுந்து கீழே உளுந்துனுக்குதாட்டு இருந்து.
இரநூறு வருஷத்துக்கு மாட்டேங்குது மரம் வந்து.
ஆ மிச்சமாக இருக்கும்டாடே. சூப்பராக இருக்குது இடம். காடு. தருமபுரியில் இந்த முத்தம்பட்டி ஆஞ்சநேயர் கோவில் வந்து ரொம்ப ஃபேமஸ். இந்தியாவிலேருந்து எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. என்னடா இது வேப்பங்குச்சா? வேப்பங்குச்சா இது என்னடா இது? வேப்பங்குச்சி இல்லைடா, இது ஒரு முள்ளு மரம் போல இருக்குது. சிவப்பு போலாமா?
இங்க உள்ள கோயிலுக்கு தான் பாரு.
தானே இவ்வளோ தூரம் வந்துட்டு கோயிலே பார்க்க போகிறோங்க. ஆ
ஸ்ரீராம் ஹரி.
டேய் மேலே ஒன்றும் படிக்கிட்டு போகுதுடா.
படிட்டு போதா?
வா டேய் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுடா டேய் இந்த சாமி.
சூப்பராக இருக்கும். செருப்பு இருக்கும்.
செருப்புலாம் அங்கேயே விட்றான்னா கேட்டியா? இந்த மாதிரி வித்தியாசமான கோயிலே நான் பார்த்ததே இல்லை. கடவுளே, எந்த தப்பாக இருந்தாலும் மன்னிச்சிக்கோ. வாவ், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பாஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தி எட்டு. சென்டரில் தேங்காய் உடைக்கிறதுக்கு பூஜை பண்ணுறதுக்கு விளக்கு கொளுத்துறாங்க, ஊதுபத்தி கொளுத்துறாங்க, மாலை போடுறாங்க. விளக்கு கொளுத்துற இடம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு நாலு ஒம்பது ஒம்பது மூணு பன்னெண்டு பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு விளக்கு கொளுத்தலாம் போல இருக்குது இந்த முக்கோண வடிவத்தில். பதினஞ்சு இந்த பக்கம் வந்து மூணு விளக்கு, பதினெட்டு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு விளக்கு. இது ஒன்று தான் மேல் டாப்பு. இது ஏதோ ஒரு விஷயம் போல இருக்குது. ஆ
ம்.
ஏதோ ஒரு விஷயம் இருக்க மாட்டேங்குதுல்ல.
இசை இது மேலே கோபுரம் இல்லாமல் அப்படியே ஓப்பனாக இருக்குது. இங்கேயும் ஸ்டோன் தெய்வங்க.
நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன் போகிறேன்.
இந்த என்ன படம் அது?
சரி.
ஏதோ ஒரு படம் கன்னடாவில் வந்துச்சு, காந்தாரா. அதில் அப்படி தான் ஒரு சின்ன ஒரு கல் இருக்கும். அதில் வந்து மண்ணை வந்து அப்படியே நிம்மதி தேடி காட்டில் அலைவான். அப்படியே ஒரு கல் பக்கத்தில் வந்தோடனே அவனுக்கு வந்து நிம்மதி வந்துடும்.
ம்
அந்த அந்த க அந்த நாட்டு அந்த ஊரில் இருக்கிற கிராமத்து மக்கள்கிட்ட இந்த சாமி எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்பான்.
ம்
உடனே அந்த சாமி அப்படியே ஒருத்தன் உடம்புல இறங்கி அப்படியே எனக்கு என்னோடய கிராமத்து மக்களுக்கு என்னோடய சத்தம் எவ்வளோ தூரம் போதோ அது வரைக்கும் இருக்கிற நிலத்தை வந்து எங்கள் கிராமத்து மக்களுக்கு நீ கொடுக்கணும் அப்படின்னும்.
ம் ம்
அதை கொடுத்துட்டு அந்த சாமியை கூட்டின்னு போவான்.
ம் கொடுத்துட்டு சாமி கும்பிடுவாங்க.
வேறு அது மாதிரி தருமபுரியில் நம்மளுக்கே தெரியாமல் தருமபுரியில் எவ்வளோ எப்படி இருக்குது பார்த்தியா?
ம் இதுதான் பழமையான கோயிலுங்க.
பழமையான கோயில் தான்.
பழைய நடலாம் பாரு, எப்படியே இருந்தாலும் ஏறி எடுத்து அப்படி வரும்.
ஆ இதில் பாரு, ஒரு நிறைய விஷயம் கவனிச்சியா? கூம்பு வடிவம், சைஸ், மெஷர்மெண்ட்டு ஏதோ ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஆஃப் கீழே வந்து அழகாக ஒரு சக்கரம். இங்கேயும் பாரு, அப்படியே நேர் திசையிலையும் விளக்கு கொளுத்துறதுக்கு. பெரு பெரிய பெரிய கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோயேன், கம்பம் மாதிரி இருக்கும்.
ம்
பெருசாக கம்பம் மாதிரி செம்பு கம் செம்புலேயே தகடு மாதிரி அடித்து வானத்தில் ஏற்றி வச்சுன்னுப்பாங்க கோயிலுக்கு முன்னாடி.
அது செம்பு அது.
அது மாதிரி இது வந்து விளக்கு மட்டும் கொளுத்திருக்காங்க, கொளுத்துற மாதிரி. சூப்பராக இருக்குது. அழகாக பூச்செடி வச்சு காம்பவுண்ட் சுவர் வச்சு பராமரிக்கிறாங்க. சார்ஜ் காலி ஆயிடுச்சுடா.
நான் பைக்கில் பார்த்து எடுக்கிற மாதிரி வீடியோ அப்படியே ஜாயின் பண்ணி போட்டுருவேன்.
அதுதான் ஸ்டைலுன்ற.
ம்
அத்தாண்டா ஒரு கீஸு.
அடுத்த வந்து இந்த பக்கம் வந்துட்டு தான் போவேன். இங்கே ஏன் உனக்கு வரணும்னா மைண்ட் ரெஸ்ட் எவ்வளோ குடும்ப பிரச்சனை இருந்தாலையும் இங்கே வந்து ஒரு மன நிம்மதியாக இருக்குது.
ம் ம் அப்படியா?
ம் வைப்ரேஷன் இல்லை நடந்து போனோம், அங்கே போனோம்
புலம்பு புலம்பு.
செருப்புலேயே விட்டு.
ம் நம்மளாம் உஷாரு. திடீர்னு ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு கோவம் வந்து சாபம் விட்டுருச்சு, கோச்சினா போதும், முடி சோலி முடிஞ்சுச்சு. ஆஹா, என்னத்துக்கு வந்து செப்பலை தூரமாக கழட்டி விட்டுட்டு வந்துடலாம்.
மேம்பாலம், ரயில்வே பாலம் அது. சின்ன வயசில் நாங்கள்லாம் ரயிலில் தான் வருவோம். இங்கே மூணு ரூபா டிக்கெட் இருந்துச்சு. அப்படியே இந்த பாலம் வரும்போதெல்லாம் அந்த படிக்கட்டில் உட்காந்து கீழே எட்டி பார்த்த காலங்கள் ஞாபகம் வருதேன்ற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்கும். ரொம்ப வருஷமாக, பத்து வருஷத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்துன்னு போயின்னு இருக்கேன். பார்த்தா பத்து வருஷமாக இருபது வருஷமாக இருக்கும் போல இருக்குது. ஆனால் இப்போ தான் இந்த கோயில் வந்து இந்த புத்து இந்த கோயிலெல்லாம் நான் இப்போ தான் பார்க்குறோம். ஆ பா ஆ மக்கள் நிறைந்த இந்த அழகான சைலண்ட்டில் சின்னசாக ஒரு குருவியோ ஏதோ ஒரு பறவை கத்துனா எவ்வளோ இனிமையாக இருக்குது. இளங்காத்து வீசுதே இசை போல பேசுதே. முத்தம்பட்டி ஸ்ட்ரீட். ஏ அந்த பக்கம் எங்கே போகிறான்?